மின்னலு இங்க வாமா துணை நடிகையை அவுட்டோர் ஷூட்டிங் இருக்கிற போது அந்த துணை நடிகையினுடைய அறைக்கு சென்று அந்த அறைக்குள்ளேயே மின்னலு பாமா இதுதான் வடிவேலுடைய யோகிதை அப்போ இவர்களெல்லாம் போலி தலைவர்கள் போலி நடிகர்கள் போலி மனிதர்கள் வடிவேலு இப்ப திமுக பாதுகாப்பா மத்திய மந்திரி நினைச்சிட்டு இருக்காரு வடிவேலு வடிவாக இருக்க வேண்டும் இல்லைன்னா ராஜகிரன் டே ஆபிஷ் பாய கொடுத்த காலத்துல இருந்து நீங்க எங்க வந்தீங்கன்னு முழு எபிசோட் போட வேண்டியது விஜயகாந்த் வீடு கடைசியில் இவர் வீடு முதல்ல போதையில் வர்றாரு கார் டிரைவரை ஓட்டாங்கிறாரு விஜயகாந்த் இறங்கி நடந்து போற நடந்து போற பொழுது காரைகிறார் முன்னாடி ஒரு கார் நிற்கிது விஜயகாந்த் உறவினர் இருக்காரு அந்த காரை எட்டி உடைக்கிறார் உடனே கட்சிக்காரன் பத்து பேர் வந்து அவருடைய மகளுடைய மண்ட உடை விஜயகாந்த சாய்த்து இவருடைய சினிமா வாழ்க்கையே சாஞ்சு போச்சு

இன்றைக்கு நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் அரசியல் விமர்சகர் திரு தமிழா தமிழா பாண்டியனையா அவர்கள் ஐயா வணக்கம் வணக்கம் வடிவேல் அவர்கள் சமீபத்தில் நடந்த நடிகர் சங்க நிகழ்வுல ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருக்காரு தமிழ் சினிமாவையும் சினிமாவை சார்ந்தவர்களையும் தரைக்குறைவாக சமூக ஊடகங்கள்ல உட்காந்து பணம் வாங்கிட்டு பேசுறாங்க அவங்களெல்லாம் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு வடிவேல் பேசியிருக்காரு எப்படி பாக்குறது அதாவது சினிமாவுக்குள் இருக்கிற அந்த புறங்களை ரசிகர்கள் தெரிந்து கொள்ள விரும்புவது திரைப்பட துறை தோன்றிய காலத்திலிருந்து இருக்கு ஓ என்ன சோப்பு பண்றாங்க நீங்க ரஜினியும் இளையராஜாவும் ஜானி படத்தில் நடித்து முடித்து நாங்கள் ஓய்வா இருக்கிற பொழுது மகேந்திரன் மூணு பேர் நாங்கள் ஓய்வா இருக்கிற பொழுது இப்போ இளையராஜாவுக்கு நடந்த அரசு விழா அரசு அடிச்சுட்டு போட்டேன்னா இவர் உள்ளா லோலாய் பண்ணுவார் எல்லா கலாடா பண்ணுவார் யாரு ஆமா இளையராஜா இளையராஜா ஆமா நாங்க சில கிசு கிசுகளை பேசுவோம் யார் சொல்றான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொல்ற கிசு கிசுதான் நடிகைகளுடைய அந்த புறங்கள் அதையும் சொல்றேன் அதையும் சொல்றேன் அப்போ நீங்க எழுவத்தி ஐந்து வயது இவருக்கு எழுவத்தஞ்சு அவருக்கு எழுவத்தஞ்சு இந்த எழுவத்தி ஐந்துகளே கிசு கிசுகளை பேசுகிற பொழுது இருபத்தி ஐந்துகள் என்ன செய்யும் நீங்க சினிமா தேட்டர்ல படுக்கை அறை காட்சியில லைட் ஆஃப் பண்ணிருவான் படுக்கையறை காட்சியில ஆ நம்மளால கிராமத்துல டார்ஸ் லைட் வச்சிருப்பான் ஸ்கிரீன் அடிச்சு பார்ப்பான் நான் பார்த்துருக்கேன் நான் நாற்பது 40 டிக்கெட்ல சினிமா பாத்துறேன் நாற்பது அந்த காலத்துல சினிமா அப்பா இதுதான் திரைப்படத் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பெரிய அது ஆங்கிலத்துல ஆனா இவர் என்னமோ மத்தவங்க பேசுறாங்க எங்களை பத்தி தப்பா ஊடக விழா என்ற பேரில் என்ற பேரில் வந்து பேசுகிறாங்கன்னா கோவப்படுறாரு கோவப்படுறாருல இவரை ஒரு பேட்டியில் சொல்கிறாரு நான் சினிமா தேட்டரில் மதுரையில் மண்ணை குமிச்சு உட்கார்ந்து அம்பிகாவை பார்த்து பார்ப்பேன் அம்பிகாவை ராதாவை ஒரு நாளாவது நேரில் பார்க்க முடியுமான ஏங்கி தவித்தேன் அப்படி ஒரு ஆசை இருந்து எனக்கு அதை நான் திரைப்படத்துறைக்கு வந்து லட்சங்களை சம்பாதிக்க ஆரம்பித்தேன் ஆரம்பித்த பிறகு என்னுடைய ஆசையை தீர்த்து கொண்டேன் என்னுடைய ஆசையை தீர்த்து கொண்டேன் திருத்த நோயா ஆமா அது எனக்கு தமிழ் அவ்வளவுதாங்க சரி நான் பார்த்தேன் நான் என்னுடைய கனவை நினைவாக்கினேன் பார்த்து விட்டேன் அப்படி புரிஞ்சுக்கலாமா அதை அது என்ன நீ இப்படி வேணும் எடுத்து ஆசையை தீர்த்து அவர் அவரே சொன்னது ஆசையை தீர்த்துட்டார் ஆமா ஆசையை தீர்த்துக்கிட்டேன்னு அவரே சொன்னார் தீர்த்துக்கிட்டார் ஆசை ஆமா அனுமதியோட அதே எனக்கு தெரியாது அது நீங்க தான் சொல்லணும் யாரு நீங்க தான் வாங்கி குடுத்துருப்பீங்க அப்போ இதுதான் வடிவேல் வழிய யோகித யார் யோகிதா அப்போ பல விஷயங்கள் இருக்கு மின்னலு இங்க வாமா ஆமா அப்படின்னு ஒரு சீன் வரும்போல ஆமா மா படத்துல ஆ ஆமா அந்த அந்த அப்போ அந்த துணை நடிகை மின்னல் மின்னல் ச சகோதரி துணை நடிகை துணை நடிகையை அவுட்டோர் ஷூட்டிங் இருக்கிற போது அந்த துணை நடிகையினுடைய அறைக்கு சென்று நலம் விசாரிச்சார் நலம் விசாரி பாராட்டிட்டு வந்தார் அந்த அறைக்குள்ளேயே நீங்க நலம் விசாரிக்க ஆரம்பிச்சு கூச்சல் கூக்குரல் ஆகி தினம் தினம் சண்டையானதாக செய்தி படிச்சது அப்பவே இதுதான் வடிவேலுடைய யோகிதை வடிவேல் தான் உள்ள போனாரா வேற யாரும் உள்ள போறாரு நினைச்சிட்டு இருந்தேன் இவ்வளவு வடிவேல் தானே உள்ள போனாரு மின்னலே பாமா மின்னலாம் அதுல உள்ள பிடிச்சிட்டாரு அப்போ இதுதான் வடிவேலு யோகியதை நீங்க வடிவேலை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு இருபது லட்சம் ரூபாய் வடிவேல் வடிவேலுக்கு நீ வைகை புயல் வைகை புயல் அந்த புயல் தானே சார் விஜயகாந்த் அவருக்கு சாட்ச புயலாச்சு சார் இல்ல விஜயகாந்த சாய்த்து இவருடைய சினிமா வாழ்க்கையே சாஞ்சு போச்சு இவருடைய சினிமா வாழ்க்கையே அதாவது அதாவது என்ன என்ன நடந்ததுன்னா இந்த வைகை புயல் விஜயகாந்த் வீடு கடைசியில் இவர் வீடு முதல்ல வீட்டுக்கு வரார் ஃபுல் போதையில் வரார் யாரு வைகை புயல் வைகை புயல் கார் டிரைவரை ஓடுறாங்கிறாரு விஜயகாந்துடைய சகோதரி இறந்துட்டாங்க ஆஹ் அப்போ துக்கம் விசாரிப்பதற்கு விஜயகாந்த் வீட்டுக்கு வந்த உறவினர்கள் காரை பூரா வழியில் இருந்துச்சு சின்ன வீதி அது சின்ன வீதி தான் அப்போது கார் வச்சிரு ஏன்டா கார் வச்சிருக்கேன் கேக்குறாரு இந்த மாதிரி அவங்க உறவினர் இறந்து போயிட்டாங்க அதனால துக்கம் விசாரிக்கிற போற விஜயகாந்த் வீட்டுக்கு வந்துட்டான் அப்போ விஜயகாந்த் இறங்கி நடந்து போறார் எங்க அவர் வீட்டுக்கு நடந்து போற பொழுது இவர் தான் பெரிய ஒரு சினிமாவில் ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுனால பத்து பவுன்சரு ஒரு கோடி ரூபா காரு பிரம்மாண்ட பங்களா மின்னல் மின்னல்கள் ஆமாம் அது வரைக்கும் எங்கே படுத்திருப்பான் வடமலை பஸ் ஸ்டாண்டில் படுத்து கிடப்பான் எங்கே வடபழனி பஸ் ஸ்டாண்ட்ல படுத்து கிடந்த பயலுவா ஒரே படத்துல இவ்வளோ ஒரே நல்லா வரலாறு தான் ஒரு லட்சம் பேருக்கு சுற்றி திரிதான் ஒரு லட்சம் பேருக்கு சுத்தி திரிதான் அப்போ அந்த காரை என்ன இடா காரைங்கிறாரு எடுக்க இவர் வீட்டுக்கு முன்னாடி ஒரு கார் நிற்குது இவர் வீட்டுக்கு முன்னாடி ஒரு கார் நிற்குது விஜயகாந்த் உறவினர் இருக்காரு அந்த காரை எட்டி உதைக்கிறார் கல்லெடுத்து அடிக்கிறார் வைகை வைகை புயல் அடிக்கிறார் ஆமா அடிச்ச இந்த தகவல் விஜயகாந்த் வீட்டுக்கு போகுது அவர் ஒரு கட்சி தலைவர் எதிர்கட்சி தலைவர் முதலமைச்சர் அவரு தான் தமிழ்நாட்டினுடைய பெரிய ராஜதந்திரி கக்கன் காமராஜ் பெரியார் அவர் தான் விஜயகாந்த் பூந்தோட்ட காவல்கார பூந்தோட்ட காவல்காரன்னு படத்தில் நடித்த பூர்ணிமாவோடு குடும்பம் நடத்தி கொண்டிருந்தார் அந்த விஜயகாந்த் அதுக்கு பிறகு பிரேமலதாவை இப்ராஹிம் ராவுத்துரு திருப்பதியில் மொட்டை ஓடுற ராவுத்தர் அவர் உடனே கட்சிக்காரன் பத்து பேர் வந்து வடிவேல் விட்டு வடிவேல் விட்டு கல் எடுத்து விடணும் எடுத்து விட்டதில் அது வருத்தத்துக்குரிய செய்தி அவருடைய மகளுடைய மண்டை உடைது யாருடைய மகள் வடிவம் கண்ணாடி உடைஞ்சு கல் போய் மண்டையில் விழுந்து மகளுடைய மண்டை உடைது ஆஸ்பத்திரிக்கு போய் தலையில முட்டை அடிச்சு தலையில வைத்தியம் பார்த்து இதுதான் விஜயகாந்துக்கும் வடிவேலுக்குமான சண்டை ஏதோ சுதந்திர போராட்டத்துக்கான சண்டையும் இல்லை கார்பரேட் முதலாளிகளுக்கு ஏழை தொழிலாளிக்குமான சண்டை இல்லை தொழிற்சங்க தலைவனுக்கும் மில்லு ஓனருக்கு நடந்த சண்டை இல்லை உடைக்கும் வர்க்கத்துக்கும் சண்டை இல்லை இந்தியாவுக்கு பாகிஸ்தானுக்கு நடந்த சண்டை இல்ல இல்ல மைனருக்கும் அந்த ஊர்ல இருக்க விவசாய சண்டை சண்டை இவர் வர்றாரு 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 யாரு அவர் பாதையில இதுதான் அப்போ எங்க சேகர் அஞ்சாணி அழகிரி மதுரை அழகிரி புயல் ஆமா அங்க போய் சேர்ந்தவரு அப்பா புகழமைச்சரு டிஜிபி அங்க செலுத்தி அடிச்சு நிப்பாரு நீங்க நேர வந்து எங்க சண்டை முடினா அஞ்சானஞ்சன்னு வரமாட்டார் கஞ்சா நஞ்சன்னு வரமாட்டார் எல்லாம் இப்போ இருபது பவுன்சரு போலீஸு புடை தான் அப்ப இவர்களெல்லாம் போலி தலைவர்கள் போலி நடிகர்கள் போலி மனிதர்கள் இவர்கள் மற்றவர்களை குறை சொல்லுகிறார்கள் கேரளாவில் இப்படி பேசியிருந்தா வருத்தம் எடுத்திருப்பான் அவரு சொல்றாரு கேரளாவில் எவனு கேரளே வச்சுக்கிறது இல்லை அதிகபட்சம் கேரளாக்கார மாதிரி இந்தியாவோட அறிவாளி எவனுமே இல்லை அது அங்கேயே மம்புட்டிக்கும் மோகல் நாளுக்கு சம்பளமே பத்து கோடி தான் எவ்வளவு பத்து அதிகபட்சம் பத்து கோடி தான் இங்கே ரஜினிக்கு எவ்வளவு இரநூறு கோடி விஜய்க்கு இரநூறு கோடி அஜித்துக்கு நூறு கோடி இங்கே இங்கே நிலவரம் காரணம் இங்கே மனிதாபிமானம் என்பது அரை கூட இவர்களிடம் கிடையாது

பாலியல் கவர்ச்சி நகைச்சுவை நடிகர் தானே நகைச்சுவை நடிகர் தான் ஆனா இவர் நகைச்சுவையான அது அது ஒரு சாதாரண விஷயம் தான் நீங்க பல கிசு கிசுக்கள் அங்க இருக்கு சரி ரஜினியும் இளையராஜாவும் பேசினா தான் கிசு கிசுவா நாமல் பேசும்போது கிசி கிசு கிசு அப்பா இதெல்லாம் பேசக்கூடாது அவன் வடிவேல் சொல்றது தப்பு இது எப்படி வடிவேலுக்கு பொருந்தும் வடிவேல் இப்ப திமுக பாதுகாப்பா மத்திய மந்திரி நினைச்சிட்டு இருக்காரு வடி வடிவேலு வடிவாக இருக்க வேண்டும் இல்லைன்னா வடிவு நீங்க உங்களுடைய ஆதி அந்த ராஜகிரகன் ஆபிஷ் பாய